வணக்கம். இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அதாவது இந்த பனிக்காலம் அல்லது மழைக்காலம் ஆரம்பிச்சிட்டாவே ஒரு ஒரு வயசு குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும் இருக்கிற ஒரே தொந்தரவு, எப்ப பார்த்தாலும் தொண்டை கமருது, குத்தி குத்தி இருமல் வருது. காலையில கூட ஓரளவுக்கு நல்லா இருக்கு, இந்த ஈவினிங் மேல இல்லைன்னா படுத்ததுக்கு அப்புறம் அப்படியே குத்தி குத்தி இருமல் வருது, என்னால தூங்கவே முடியல, கண்ணுல தண்ணி வர அளவுக்கு இருமல் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் என்னன்னா, அங்க கிட்னி, அதாவது சிறுநீரகம் அளவுக்கு அதிகமா வெப்பமாயிருக்கு அல்லது கிட்னி அளவுக்கு அதிகமா குளுமை அடைஞ்சிருக்கு. ஏன்னா நம்மள பனிக்காலம் அப்படின்னும் போது நம்ம உடம்புல ஃபுல்லாவே குளுமை அடைஞ்சிருக்கும். அதை ஹீட் பண்றதுக்கு உடம்பு முயற்சி பண்ணிட்டே இருக்கும். அதனால இந்த மழை காலம் பனிக்காலம் நம்ம தொட்டாவே நார்மலாவே பாடி டெம்பரேச்சர் வந்து ஓவரா ஹீட்டா தான் இருக்கும். நம்ம அதுக்கு ஜுரம் பேர் வச்சிருவோம். நார்மலாவே உடம்பு வந்து ஒரு வித சூடாவே இருக்கும். ஏன்னா நம்ம உடம்பு வந்து பேலன்ஸ் பண்றதுக்காக உடம்பே செய்யற அற்புதமான வேலை. சோ அந்த மாதிரி செய்யும் போது உள்ளுறுப்புகள் அந்த ஹீட் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறதுனால எப்பவுமே அந்த தொண்டை கமரல் இருந்துகிட்டே இருக்கும். இதை சரி பண்றதுக்கு ஒரு அற்புதமான வழிமுறையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து தொண்டை நைட் நல்லா தூங்கிட்டே இருக்குங்க, திடீர்னு தொண்டை வலிக்குது, இல்ல தொண்டை இரும்பு வருது, அந்த மாதிரி டைம்ல ஒரு 2 நாள் நான் சொல்ற ப்ரொசீஜர் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த தொண்டை வலியா இருக்கும், இல்ல கமரல், குத்தி குத்தி இருமல், அதெல்லாம் 100% கிளியர் ஆகும். ஒரு 2 டேஸ் ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இப்ப திடீர்னு எனக்கு இருமல் வருது, நல்லா தாங்க இருக்கேன், டக்குன்னு என்ன அறியாமலே ஒரு தொண்டை கமரிட்டு இருமல் வருதா, ஒண்ணும் பண்ண வேணாம். சூடா தண்ணி தொண்டைக்குள்ள போற மாதிரி குடிச்சா போதுமா. இந்த உப்பு போட்டு கார்கிள் பண்ணணும், குப்பிளிக்கணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு தொண்டை வலிக்குதா உடனே கொஞ்சம் நல்லா சூடா தண்ணி தொண்டையில படுற மாதிரி குடிச்சாலே போதுமானது. வேற எதுவும் பண்ண வேணாம். ஒரு நாளைக்கு எனக்கு 10 தடவை இருமல் வருதுங்க, 10 தடவை சுடுதண்ணி குடிங்க. ஒரு 2 நாள் கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்க. இது இல்லாமல் ஒரு 2 ஏலக்காய், இப்ப 2 ஏலக்காய் எடுத்தீங்கன்னா அந்த ஏலக்காய்க்குள்ள விதைகள் இருக்கும். அந்த விதை மட்டும் தான் தேவை. தோல் எடுத்து போட்டு அந்த விதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு 4 மிளகு போட்டு நல்லா நைஸா ஒரு கல்லை வச்சு நல்லா இடிச்சு தூளாக்கிக்கோங்க. அதுல இருந்து ஒரு பிஞ்சு தேன்ல கலந்து நாக்குல தடவணும், அவ்வளவுதான். காலையில ஒரு சிட்டிகை, அதே மாதிரி மதியம் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிட்டிகை அந்த தேன்ல கலந்து நாக்குல தடவிட்டு படுக்கணும். சப்பி சப்பி சாப்பிடணும். அந்த ஏலக்காய் பிளஸ் அந்த மிளகு சேர்த்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் 10 நிமிஷம் கழிச்சு தான் சுடுதண்ணி குடிக்கணும். அதுக்கு நடுவுல குடிக்கக்கூடாது. சரி, இது இல்லாமல் ஒரு சிலருக்கு அப்படியே அந்த வலியில இருக்கிறது அப்படியே தொண்டை அப்படியே கமரல் ஒரு மாதிரி குத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கைப்பிடி முருங்கை இலை, அதே மாதிரி ஒரு கைப்பிடி குப்பைமேனி இலை, இந்த இரண்டையும் நல்லா நசுக்கணும். வித்து கல்லுப்பு போட்டு, தூளுப்பு கிடையாது, கல்லுப்பு போட்டு நல்லா கசக்குனீங்கன்னா சாறு வரும். அந்த சாறை அப்வர்டு டைரக்ஷன்ல மேல தடவுங்க, கீழ் நோக்கி தடவக்கூடாது. அப்வர்ட் டைரக்ஷன்ல மேல் நோக்கி தடவி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வெது வெதுன்னு தண்ணியில தொடச்சு விட்டுருங்க, போதுமான. இந்த மூணே மூணு டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க. 2 நாள்ல உங்களுக்கு அந்த தொண்டை வலி இருந்த இடம் தெரியாம போயிடும். அதாவது 2 நாளுமே கொஞ்சம் சுடுதண்ணி குடிக்கணும். நைட் நீங்க தூங்கிட்டே இருக்கும்போது ஒரு மணிக்கு திடீர்னு இருமல் வருதா எந்திரிச்சு சுடுதண்ணி குடிச்சிட்டு தான் படுக்கணும். பிளாஸ்க்ல தண்ணி வச்சுக்கோங்க, சுடுதண்ணி ஒரு மணி குடிச்சிட்டு படுங்க. இல்லாமல் 2 ஏலக்காய் விதை பிளஸ் இது இல்லாமல் ஒரு 4 மிளகு இடிச்சு தேன்ல கலந்து ஒரு நாளைக்கு 3 வேளை விகிதம் 2 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட சொன்னேன். இதை சாப்பிட்ட உடனே ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சுடுதண்ணி குடிக்கணும். இது இல்லாமல் குப்பைமேனி இலை பிளஸ் முருங்கை இலை கல்லு போட்டு கசக்கி அப்போ டைரக்ஷன்ல ஒரு நாளைக்கு 2 தடவை தடவுங்க. காலையில தடவுங்க, அதே மாதிரி ஈவினிங்கும் தடவி விடுங்க. 2 நாள் பண்ணுங்க, போதுமான. இதை செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.